யாருக்கெல்லாம் தள்ளுவண்டி கடையில் மசாலா சுண்டல் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் தள்ளுவண்டி கடை மசாலா சுண்டல் தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க.
மசாலா சுண்டல் செய்கிறதுக்காக ஒரு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து ரெண்டு துண்டு, பூண்டு வந்து ஒரு ஆறு துண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஆறு பல். இப்போ மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டாணியை ஒரு அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நான் அதுக்கு முன்னாடி தெரியாமல் கடுகு போட்டுட்டேன். ஸோ கடுகு போட்டாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். நீங்கள் கடுகை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஆல்ரெடி இன்னொரு வீடியோவில் வந்து நான் கடுகு இல்லாமல் தான் பண்ணியிருக்கேன். இது நான் வந்து தெரியாமல் அப்படி கடுகு போட்டுட்டேன், சாரி. பக்கத்தில் ஒரு டிஷ் பண்ணிகிட்ருக்கேன், அதில் போகிறதுக்கு இதில் போட்டுட்டேன். அதனால் நீங்கள் கடுகு ஸ்கிப் பண்ணிடுங்க. இல்லை கடுகு போட்டு செஞ்சாலும் ஓகே, சூப்பராக தான் இருக்கும். இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை போட்டிருக்கேன், நான் அரைச்சி வச்சுருக்க விழுதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணி இதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் காரத்திற்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணியாச்சு. இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுது மிளகாய் வாசனை எல்லாம் போகிறதுக்காக கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொஞ்சோண்டு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஒன்று சொல்ல மறந்துட்டேன். பட்டாணியை ஒரு எட்டு மணி நேரமாவது நல்லா ஊறணும். அப்போ தான் பட்டாணி செய்கிறதுக்கும் பட்டாணி நல்லா வேகும், நல்லாவும் இருக்கும்.
இப்போது நான் வேக வச்சுருக்க பட்டாணியில் கொஞ்சம் பட்டாணி மட்டும் எடுத்துகிட்டு மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். மீதி இருக்கிற பட்டாணியெல்லாம் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு வந்து பட்டாணியே அரைச்சி போடுவேன். இப்போ வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு மேஷ் பண்ணியும் போடுவாங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். உருளைக்கிழங்குக்கு பதிலாக இந்த பட்டாணியை நம்ம மேஷ் பண்ணி போடும்போது இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த பட்டாணியே மேஷ் பண்ணி போட்டிருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். மேஷ் பண்ணிட்டேன். கொஞ்சமாக எடுத்து ஒரு ஒரு கப் அளவுக்கு மட்டும் எடுத்து மேஷ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இது நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் லோ ஃப்ளேமில் கொதிச்சா போதும், சூப்பரான பட்டாணி சுண்டல் ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக பட்டாணி சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே கொத்தமல்லி தழை தூவிடலாம். வெங்காயத்தையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் திக்காக வேணாலும் கொஞ்சம் திக்காக இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஓரளவுக்கு திக்காக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு திக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மேலே வந்து வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். சுட சுட வச்சு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையில் வாங்குறத விட நீங்கள் அந்த மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் சுட சுட சாப்பிட்றேன், நீங்களும் சுட சுட செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.